பெரியம்மா வாமக்கா. ஆமா ரேவதி, இந்த நேரத்துக்கு வந்திருக்கா, ஆபீஸ்க்கு போலையா? இல்ல பெரியம்மா, இன்னைக்கு ஆபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கேன். ஏமாக்கா என்னாச்சு, உடம்பு கிடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல பெரியம்மா, உட்காருங்க. என்னன்னு சொல்லுமக்கா, கசாயம் ஏதாவது காய்ச்சி தரட்டுமா? அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் பெரியம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். இல்ல ஆபீஸ்க்கு லீவ் போட்டிருக்கேன்னு சொன்னியே, அதான் கேட்டேன் பாத்துக்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல பெரியம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். சின்ன பொண்ணக்கா மாசமா இருக்காங்கல்ல, அதான் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வரலாமேன்னு தான் பெரியம்மா நான் லீவ் போட்டிருக்கேன். நீ நாளைக்கு இல்லாமக்கா போகணும்னு சொல்லிட்டு இருந்தா? ஆமா பெரியம்மா, நாளைக்கு தான் போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன். நாளைக்கு ஆபீஸ்ல முக்கியமான மீட்டிங் இருக்கு, அதனால நாளைக்கு லீவ் போட முடியாது. அதனாலதான் இன்னைக்கே லீவ் போட்டுட்டேன். அப்ப சரிமாக்கா, நானும் வாரேன். சரி பெரியம்மா, அதான் நீங்க வாரீங்களா வரலையான்னு கேட்டுட்டு போலாம்னு தான் வந்தேன் பாத்துடுங்க. நானும் வாரேன் மக்கா, இன்னொரு நாள் போகணும்னா நான் ஒத்தையில போகணும் பத்தியா? சரி பெரியம்மா, அப்ப நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போயிட்டு வந்துருவோம். வெறுங்கையை வீசிட்டு போக முடியாத, பூ பழமெல்லாம் வாங்கிட்டு போகணுமே. அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல பெரியம்மா, நான் வரும்போதே வாங்கிட்டு தான் வந்திருக்கேன். உங்களுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்படியே மக்கா வாங்கிட்டு வந்துட்டியா? ஆமா பெரியம்மா, உங்களுக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். Chinnaponnu நல்ல பிள்ளை, அவ மாமியாருக்கு நல்ல மருமகளா நடந்துகிடுதா. ஆனா நமக்குன்னு ஒருத்தி வந்து வாச்சிருக்காள. என்ன பெரியம்மா செய்யறது, யாருக்கு எப்படி அமையுமோ அந்த மாதிரி தானே அமையும். அது சரிதான். பாவம் அந்த பிள்ளை இப்பதான் மாசமா இருக்கு, இவ வேற எய்தாப்புல உட்கார்ந்துகிட்டு என்ன பாடுபடுத்தி எடுக்காளோ. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல பெரியம்மா. அதான் அத்தை மைனிய வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிருக்காவல்ல. அப்படியா? ஆமா, எய்தாப்புல வீட்டுல இருக்காங்கன்னு தான் பேரு. அத்தையும் அத்தானும் வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வைக்கப்படாதுன்னு சொல்லி வச்சிருக்காவோ. அப்படிதான் செய்யணும் இவளுக்கு. இவளெல்லாம் வீட்டுக்குள்ள விட்டா வீட்டை ரெண்டாக்கி போடுவாள. என்ன மனுஷியோ, அம்மா வீட்டுக்கு எய்தாப்புல உள்ள வீட்டுக்கு போறேன்னு ரொம்ப துள்ளிட்டுலாம் கிடந்தா. நான் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், எங்க அம்மையும் மைனியும் எனக்கு பொங்கி எடுத்து தருவாவோ, நான் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுப்பேன்னு சொல்லிட்டு கிடந்தா. ஆமா பெரியம்மா, அப்படிதான் சொல்லிக்கிட்டு போனாவோ. ஆனா அங்க அத்தையும் அத்தானும் ஆப்பு வச்சு போட்டவல்ல. அப்ப திங்கிறதுக்கு என்னத்தை தான் பண்ணுதாளோ. என்னவாது பண்ணிட்டு போட்டோம். வேலைக்கு போகப்பட்ட அண்ணனுக்கு காலையில எந்திரிச்சு பொங்கி கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு வழி இல்ல. அண்ணனுக்கு அக்கறையா சாப்பாடு செஞ்சு கொடுக்கணுமேனு மைனிகாரிக்கு குறுக்குதான் வளையுமா. எப்படியும் தின்னுக்கிட்டு எப்படியும் இருந்துட்டு போறவ, நமக்கு என்ன? அதுக்கு இல்ல மக்கா, இப்ப நம்ம சின்ன பொண்ணை போய் பார்க்க போனா எய்தாப்புலவ உட்கார்ந்து இருப்பாளா? அவ பாட்டு உட்கார்ந்துட்டு போறா, நமக்கு என்ன? நாம என்ன அவ வீட்டுக்கு போக போறோம்? சின்ன பொண்ணக்கா ஆயிரம் தான் இருந்தாலும் என்னையும் என் மாப்பிள்ளையும் கூட்டு விருந்து வச்சாவோ. ஆனா என் மைனிகாரி ஒரு மடக்கு காப்பி கூட தரல. அதான் நீ சொன்னேல மக்கா, அவளே பொங்கி திங்க மாட்டா, இதுல ஒன்ன வேற கூப்பிட்டு விருந்து வேற வைப்பாளாக்கும். நீ கடையில இருந்து ஏதாவது பிரியாணி கிரியாணி வாங்கிட்டு போனா உன்னை கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு சாப்பாடையும் கொடுத்துக்கிட்டு அவளும் முழுங்கிக்கிட்டு இருப்பா. பக்கத்து வீட்டு கோமதி அக்காவை பாரு, அவ மருமகளுக்கும் அவளுக்கும் 1008 சண்டை வரும். ஆனாலும் மருமகளும் மாமியார் விட்டு கொடுக்க மாட்டா, மாமியாரும் மருமகளும் வெளியே விட்டு கொடுக்கவே மாட்டாவள. என்ன செய்ய பெரியம்மா, ஒவ்வொருத்தங்களுக்கும் தலைவிதி போலதானே அமையும். நம்ம என்ன பாவம் பண்ணணுமோ நமக்கு மைனிகாரி இப்படி வந்து அமைஞ்சிருக்கா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? சரி விடுமக்கா, அவ பேச்ச எடுத்தாலே நமக்கு டென்ஷன் தான் ஆகுது. அவ பேச்ச எடுக்காமலே இருக்க முடியாதுல்ல, நம்ம வீட்டுக்குள்ள மருமகளா வந்திருக்கா. சரி என்ன செய்ய, சரி மக்கா, நேத்துக்கு வீடு போய் பார்க்க போனேன்ல, என்னாச்சு? 2-3 வீடு பார்த்தோம் பெரியம்மா. அதுல ஒரு வீடு எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. அமௌண்ட் எல்லாம் பேசி எடுத்துட்டு தான் வந்திருக்கோம். அப்படி ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னா அட்வான்ஸ் கொடுத்து வீட்டை புக் பண்ணிட வேண்டியதா. எல்லாம் நல்லபடியா அமையுமக்கா, வீடு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ஆமா பெரியம்மா, அந்த வீடு மட்டும் கிடைச்சிட்டுனா மொத்த ரூபாயும் கொடுத்து வீட்டை வாங்கிட வேண்டியதா. இந்த மாசமே பால் காய்ச்சி வச்சிடலாம்ல. ஆமா மக்கா. பெரியம்மா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அண்ணனும் எங்களை மாதிரியே வீடு வாங்கணும்னு தான் பேசிக்கிட்டு இருந்தான். அப்படியே மக்கா, வீடு கட்ட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அண்ணனுக்கு ஆபீஸ்ல இப்ப கொஞ்சம் வேலை அதிகமாயிட்டுல, இப்ப வீடு கட்ட ஆரம்பிச்சு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டு இருக்க முடியாதுல்ல. நாங்க வீடு வாங்க போறோம்னு சொன்னோம்ல, அதை பார்த்துட்டு அண்ணனும் அப்படிதான் சொல்லியிருந்தான், வீடே பேசாம வாங்கிடலாம்னு. அதுவும் சரிதான், உன் மைனிகாரி வச்சுக்கிட்டு ஒரு வேலையும் பார்க்க முடியாது. சரி மக்கா, வீடு வாங்குறது வரைக்கும் நம்ம வீட்லயே இருக்கலாம்ல, இப்படி வாடகைக்கு போய் இருக்கியே. அதெல்லாம் சரியா வராது பெரியம்மா, நான் இங்க இருப்பேன். அப்ப பார்த்து திடீர்னு மைனிகாரி வந்துட்டான்னு வச்சிருங்க, இவ என்ன வார கணக்குல மாச கணக்குல இங்கே இருக்கா அப்படி இப்படின்னு என்னதானே குத்தம் சொல்லுவாவோ? என்னது, உன்ன குத்தம் சொல்லுவாளா? சொல்லட்டும் பாப்போம், அவ வாயை கிழிச்சு விடுவேன். இந்த வீட்டை ஒண்ணா அப்பா வீட்ல இருந்து வாங்கிட்டு வரல, இது நானும் என் புருஷனும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு கட்டின வீடாக்கும். சொல்லுவாளாம்ல குத்தம், எங்க சொல்லட்டும் பாப்போம். சரி விடுங்க பெரியம்மா, மைனிகாரி பேச்ச எடுத்தாலே நமக்கு கோபம் தான் வருது. ஆமா, அவ செய்யக்கூடிய வேலையெல்லாம் அந்த லட்சணத்துல இருக்கு. சரி பெரியம்மா, வாங்க நம்ம கிளம்புவோம், நேரம் ஆகுதுல்ல. சரி மக்கா, கிளம்புவோம். என்ன இருந்தாலும் அம்மா வீட்ல இப்படி சோஃபால சாஞ்சு உட்கார்ந்துகிட்டு நல்ல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு டைம் பாஸ் பண்ற சுகமே தனி சுகந்தா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த அனுபவம் உண்டா? கமெண்ட்ல சொல்லுங்க. தாய் வீடே சொர்க்கம், நமது தாய் வீடே சொர்க்கம். எடி, என்ன பண்ணிட்டு இருக்க? தூங்கிட்டியா? இல்லம்மா, தூங்கல, சும்மா அப்படியே சாஞ்சு உட்கார்ந்திருக்கேன். மைனி ரூம ஃபுல்லா க்ளீன் பண்ண பத்தியா, கொஞ்சம் சடவா இருக்கு, அதான் உட்கார்ந்திருக்கேன். சரி, இந்த ஜூஸ குடி. ஆஹா, ஆரஞ்சு ஜூஸ், என்ன டேஸ்டா இருக்கு. எடி, ஜூஸ ஜூஸ் மாதிரி குடி. மாடே கல்லு தண்ணி குடிக்கும்ல, அத மாதிரி குடிக்காத. போம்மா, உனக்கு எப்பவுமே கிண்டல் தான். கிறுக்கி, நான் உன்னை கிண்டல் பண்ணலடி, ஒழுங்கா குடின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன். எம்மா, உன் கை பக்குவத்தால இந்த ஆரஞ்சு ஜூஸ் என்ன டேஸ்டா இருக்கு தெரியுமாம்மா? ஆமா, இவ சோபால உட்கார்ந்திருப்பா, நான் குறுக்கு வலிக்க வலிக்க ஜூஸ புளிஞ்சு இவ கையில கொண்டு வந்து குடுக்கேன். ஆள பாரு ஆள. ஏம்மா, உன்னை பெருமையா தானே சொன்னேன். போடியங்க, இது நம்ம டப்பால வரும்ல அந்த ஜூஸ். எம்மா, டப்பால வந்தாலும் நீ தானே அந்த டப்பால இருந்து டம்ளர்ல ஊத்தி தந்திருக்க, அதுவும் உன் கை பக்குவம் தானே. தூர போட்டியங்க. அம்மா, நீ என்ன யாசும் போது கூட என்ன அழகா இருக்கு தெரியுமா? இங்க பாருடி, இப்படி வாய் சவடால் விட்டுக்கிட்டு என் தலையில ஐஸ் வைக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத. நீ ஒண்ணும் இங்க நம்ம வீட்டுக்கு மறு வீட்டுக்கு வரல, தெரிஞ்சுக்க. ஏம்மா, கல்யாணம் முடிஞ்சு 2 வருஷம் கழிச்சா மறு வீட்டுக்கு வருவோம். நீ பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருதுமா. ஆமாடி, வரும் வரும், உனக்கு ஏன் சிரிப்பு வராது? வீட்டுக்குள்ள வான்னு கூட்டி வச்சு சோபால உட்கார வச்சு ஜூஸ் கொடுத்திருக்க பாத்தியா? உனக்கு சிரிப்பும் வரும், இன்னும் என்னென்னலாமோ வரும். எம்மா, இந்த ஜூஸ்ல பேதி மாத்திரையோ இல்லனா தூக்க மாத்திரையோ கலக்கல இல்ல. எடி பேச்ச நிறுத்து. உன்ன மாதிரி என்ன நினைச்சியோ? நீ ஜூஸே குடிக்கேண்டா, கொண்டாடி. எம்மா, சும்மா ஒரு வார்த்தை சொன்னதுக்கே என்ன கான கோவம் வருது? பின்ன உன்ன மாதிரி நினைச்சியா என்ன? சரிம்மா சரிம்மா, டென்ஷன் ஆகாதம்மா. நீ ஜூஸ் குடிச்சியாம்மா? ஆமா, அப்படியே அக்கறையா தான் கேப்பா. இல்லம்மா, ஒரே ஒரு ஜூஸ் கொண்டு வந்திருக்கியே, அதான் கேட்டேன். அம்மா, மைனிக்கு ஜூஸ் குடுத்துட்டியாம்மா? ஏப்பா, என்ன அக்கறை மைனிக்கு மேல? ஆமாம்மா, ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு செகண்டும் நான் மைனிய நல்லபடியா பாத்துக்கிடணும்மா. அதுக்காக தான் வீட்டுக்குள்ளே வந்திருக்கேன். போதும் டி அக்கறை எல்லாம். என் மருமகளுக்கு தான் டி முதல்ல ஜூஸ கொண்டு கொடுத்தேன். அதானே பார்த்தேன், எப்படி இருந்தாலும் மருமகளுக்கு தானே முதல் சலுகை. எடி பேசாம இருந்துரு. இந்த பொண்ணு கை சொன்னாலேன்னு தான் உன்னை வீட்டுக்குள்ள சேர்த்து வச்சிருக்கேன். சும்மா என் வாயை கிளறிட்டு கிடக்காத. டென்ஷன் ஆகாதம்மா. சரி சரி, நீ போ, நான் ஜூஸ் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கேன். வாரியலு, அப்பதே உன்னை வேலை செய்யணும் வான்னு கூப்பிட்டு நீ பாட்டுக்கு இங்க சோபால வந்து உட்கார்ந்துகிட்ட. இப்ப ஜூஸையும் குடிச்சிட்டு மறுபடியும் ரெஸ்ட் எடுக்க போறியா? ஏம்மா இப்படி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்க? வெள மீன் வாங்கி வச்சிருக்கேன், குழம்பு வைக்கணும்னு சொன்னோம்லாடி. ஆமாம்மா, எனக்கு பிடிச்ச வெள மீனெல்லாம் நீ வாங்கி வச்சிருக்க. இன்னைக்கு நல்ல தேங்காய் கொத்தமல்லி மிளகா எல்லாத்தையும் நல்லா வறுத்து அரைச்சு குழம்பு வைக்கணுமா. உனக்கு தெரியும்லாமா, எனக்கு வறுத்து அரைச்சி அப்புறம் மாங்காய்லாம் போட்டு வெள மீன் குழம்பு வச்சா ரொம்ப பிடிக்கும்னு. உனக்கு என்ன மீன் பிடிக்கும், எப்படி குழம்பு வச்சா பிடிக்கும்னு அம்மைக்கு தெரியாதா மக்கா? பாத்தியாம்மா, நீ எவ்வளவு கோவப்பட்டாலும் என் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன்னு. எனக்கு பிடிச்ச மாதிரி மீன் குழம்பு வைக்கணும்னு சொன்ன உடனே உன் முகத்துல என்ன காணு சிரிப்ப பாத்தியா? ஆமாட்டி, சிரிப்பு இருக்கதான் செய்யும். உனக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு வறுத்தரைச்சு வைக்கணும் பாத்தியா? அதுக்குதான் தேங்காய் துருவி வச்சிருக்கேன், உள்ளி எல்லாம் உரிச்சு வச்சிருக்கேன். சரிம்மா, அப்ப மீன் குழம்பு வச்சிட வேண்டியதானே? அதுக்கு தானே உன்னை வான்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னம்மா சொல்லுத? நான் என்னத்துக்கு வரணும்? ஜூஸ குடி, எதுக்குன்னு நான் சொல்லுவேன். Fantastic juice. ஒருவேளை எங்க அம்மா தேங்காய் கொத்தமல்லி மிளகாத்தெல்லாம் எடுத்து வச்சிருப்பாங்க, அதெல்லாம் அளவு கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணதுக்காக என்ன கூப்பிட்டுருப்பாங்களோ? அப்படியே தான் இருக்கும். ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி குழம்பு வைக்கிறோம்னு எங்க அம்மா கிட்ட சொன்னோம்ல, அதான் எல்லாம் கரெக்டா எடுத்து வச்சிருக்கேனான்னு பாக்கிறதுக்கு எங்க அம்மா வர சொல்லுதாங்க. சீக்கிரமா ஜூஸ குடிச்சுக்கிட்டு போவோம், அப்பதானே மீன் குழம்பு சீக்கிரமா எங்க அம்மா ரெடி பண்ணுவா. இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. ஐயோ ஐயோ, நாம நினைச்சது ஒரு நாள் கூட நடக்க மாட்டேக்க. என்னடி முணுமுணுத்துக்கிட்டு இருக்க? சீக்கிரமா மசாலாவை அரை. சீக்கிரம் அரைச்சாதான் மீன் குழம்பு வச்சு எடுத்து உன் மைனி கறிக்கு கொடுக்க முடியும். அவளுக்கு நேரத்தோட சாப்பாடு கொடுக்கணும் டி. சரிங்க ராஜமாதா, தங்கள் கட்டளைப்படியே ஆகட்டும். இவளுக்கு ஒரு கிண்டல் பேச்சுக்கு ஒண்ணும் குறைச்சல் கிடையாது. கிண்டலாவா பேசுறேன்? என் மன வருத்தத்துல பேசிட்டு இருக்கேன். நம்மள சூப்பர்வைஸ் பண்றதுக்காக கூப்பிட்டு வருவேன்னு பார்த்தா எங்க அம்மா இப்படி மசாலாவை அரைக்க வச்சுட்டாவளே அம்மில. ஆமாடி, மசாலா எல்லாம் வறுத்து அம்மில வச்சு அரைச்சி மீன் குழம்பு வச்சாதானே உனக்கு பிடிக்கும். ஆமாம்மா, எனக்கு அம்மில அரைச்சு வச்சாதான் மீன் குழம்பு பிடிக்கும். சரி மக்கா, சீக்கிரமா அரைச்சு எடுத்துட்டு வா, என்ன குழம்பு கூட்டி வைக்கணும். சரி சரி, என் வேலையை நான் பாக்கேன். என்ன ஒரு கடமை உணர்ச்சியோட இருக்கா என் மவ. எம்மா, என்ன மக்கா அதுக்குள்ள அரைச்சிட்டியா? இல்லம்மா, இப்பதானே அரைக்க ஆரம்பிச்சிருக்கேன். உன்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்கணும். என்ன சந்தேகம் மக்கா? உன் சந்தேகத்தை தீர்த்து வைக்க வேண்டிய பொறுப்பே என் பொறுப்பு தானே. ஆமா ஏம்மா, டப்பால வாங்கின ஜூஸ் வேற எனக்கு கொடுத்த. ஆனா ஜூஸ் இனிப்பாவும் இருந்துச்சு, லேசா உப்பு கைக்க மாதிரி இருந்துச்சு. ஏம்மா ஜூஸ்ல உப்பு போட்டா உப்பு கைக்க மாதிரி தானே இருக்கும். என்னம்மா சொல்லுத, ஜூஸ்ல உப்பு போட்டு கலக்கி கொடுத்தியா? ஆமாக்கா, நீ முன்னாடி மாதிரி இருக்க கூடாதுல, கொஞ்சம் சூடு சொரணையோட இருக்கணும்ல. அதுக்குதான் ஜூஸ்ல ஒரு அரை ஸ்பூன் போல உப்பு போட்டு கலக்கி தந்தேன். ஆஹா, செல்ல மவளுக்கே ஆப்பு வைக்காவல எங்க அம்மா. எடி, என்ன யாருன்னு நினைச்ச? நான் பரிமளமாக்கும். மீனு செல்லம், எவ அவ? மீனு செல்லம், நான் தாம்மா உன் உடன்பிறவா சகோதரி. நாலு முடி என்ன வறுத்து வருது. இருக்க கோவத்துக்கு நாலு முடியும் தூக்கி வச்சு அம்மியில அரைச்சரலாம் போல இருக்கு. மீனு செல்லம், உன்னை நினைச்சாலே எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? பெருமைன்னு இந்த எருமை என்னத்துக்கு சொல்லுது? வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும் போது அக்கா சொன்ன ஒரு வார்த்தைய கடமையா செஞ்சுக்கிட்டு இருக்கிய. என்னக்கா சொல்லுவிய, கொஞ்சம் புரியும்படியா சொல்லுங்க. வீட்டுக்குள்ள வரும்போது உங்க அம்மா காலையில வெள மீன் வாங்கி வச்சிருக்காவோ, சீக்கிரமா குழம்பு வச்சு வைங்கன்னு சொன்னோம்ல, அதுக்கு நீ ரெடி பண்ணிட்டு தானே இருக்க? ஆமா ஆமா, மீன் குழம்புக்கு தான் மசாலா அரைச்சுக்கிட்டு இருக்கேன். அக்காவுக்கு பிடிக்கும்னு இப்படி மசாலாவை அம்மில வச்சு அரைக்கிறிய தங்கச்சி, ஏன் தங்கச்சி? தங்கச்சியாவது கொட்டாங்குச்சியாவது. ஆமா ஏக்கா, நீங்க இன்னொன்னு சொன்னீங்கல்ல, என்ன மீன் செல்லம்? ஷேரிங் பண்ணணும்னு சொன்னீங்கல்லக்கா? ஆமாமா, டெஃபினெட்லி நான் சொன்னேன்டா. அப்ப உட்கார்ந்து மசாலா அரைங்க. என்ன மீன் செல்லம், அக்காவை பத்தி என்ன வார்த்தை சொல்லிட்ட? ஏன்க்கா Tamil ல தானே சொன்னேன், உங்களுக்கு புரியலையா? ஷேரிங் பண்ணணும்னு சொன்னீங்கல்ல, அதனால எல்லா வேலையும் நீங்களும் ஷேர் பண்ணி தான் ஆகணும். இல்லனா மீன் குழம்பு இல்ல, மீன் குழம்பு சட்டி கூட உங்களுக்கு கிடைக்காது. ஐயோ, ரொம்ப நாளைக்கு அப்புறமா நாக்குக்கு ருசியா வெள மீன் குழம்பு சாப்பிடலாம்ல நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இவன் எனக்கு ஆப்பு வச்சிருவா போலுக்க. சரி, என்ன செய்ய, சாப்பிடணும்னா ஒரு ரெண்டு வேலைகள்லாம் செஞ்சுதானே ஆகணும். வயிறு வேற கபகபான்னு பசிக்குது. மணி வேற 1 மணி ஆக போகுது. ஏற்கனவே பாதி மசாலா அரைச்சு வச்சிருக்கா, மீதி மசாலாவை மட்டும் அரைப்போம். வேற என்ன செய்ய? என்னக்கா மீன் குழம்பு வேணுமா இல்லன்னா? மேனு செல்லம், என்ன பார்த்து நீ என்ன நினைச்ச? ஒரு சகோதரி, அதுவும் உடன்பிறவா சகோதரி, என் தங்கச்சிக்கு உதவுறதா என்னோட தலையாய கடமை. போங்க, உங்க தலையாய கடமைய முதல்ல செய்யுங்க. மேனகா கொஞ்ச நேரம் தான் மசாலாவை அரைச்சிருக்கா, அதுக்கே கழுத்தை ஒரு சைஸா வச்சுக்கிட்டு நிக்க. இப்ப நான் மீதி மசாலாவை அரைச்சேன்னா அவ்வளவுதான், என் கழுத்து கலந்து அம்மில விழுந்துட கூடாது. ஒரு வயிற்று வாத்துக்கு என்ன காடு பாடுபட வேண்டியதா இருக்கு.
இவள நாம உசுப்பேத்தி விட்டதுனால தான் வீட்டுக்குள்ள வந்தா. இவ பேசாம வீட்டுக்கு வெளியவே இருந்திருக்கலாம். ஏலேலோ ஐலசா. ஆஹா, என் மாமியாரும் மஞ்சமுடி ரேவதியும் வாராவோ. வரட்டும், யாரு வந்தா எனக்கு என்ன? இது எங்க அம்மா வீடு. என்ன யாரும் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. அடி பாவி, இவ வீட்டுக்கு முதலாளி அம்மா மாதிரி இருந்துட்டு நம்மள வேலைக்காரி ஆக்கிட்டாளா. எப்படி நினைச்சா நமக்கு என்ன? நமக்கு கிடைக்க போறதோ சோறும் வேலை மீன் குழம்பு. அம்மியில அரைச்சி வைக்க போறோம் மீன் குழம்பு. என்னக்கா சொல்லுதிய? அரைச்சி வைக்க போறோமா? ஆமா, நீ கொஞ்சம் மசாலா அரைச்சிருக்க, மீதி மசாலாவை நான் தானே அரைக்கேன். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே மீன் குழம்புக்கு மசாலா அரைச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் அப்படி பாடுனேன். ஆமா ஆமா, அப்ப சரிதான், நீங்க தான்க்கா சரியா பாடுதிய. பாட்டை நிறுத்திட்டு சீக்கிரமா மசாலா அரைங்க, குழம்பு வேற கூட்டி வைக்கணும். அரைச்சிட்டா போச்சு. ஏலேலோ ஐலசா, மீன் குழம்பு ஐலசா. எடி, என்ன மசாலா அரைச்சு முடிச்சிட்டியா? ஆஹா, எங்க அம்மா குரல் கேட்க எங்க அம்மா இங்க வராளோ. இதக்கா, ஏக்கா முதல்ல எந்திரிங்க. மீன் செல்லம், மசாலா நல்லா மைய அரைச்சாதான் குழம்பு நல்லா இருக்கும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் அரைச்சிட்டு தரேன். ஏக்கா சொல்லுறது கேளுங்கக்கா, எங்க அம்மா வராவோ. வரட்டும், வந்தா என்ன? ஏக்கா சொல்லுறது கேளுங்க, முதல்ல எந்திரிங்க. இப்படி நீங்க உட்கார்ந்து மசாலா அரைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்க அம்மா என்னதான் ஏசுவாவோ. ஓஹோ, உங்க அம்மாவுக்கு பயப்படுதியா? சரி மீனு, நான் கொஞ்ச நேரம் ஒரு ஓரமா நிக்கேன். உங்க அம்மா வந்துட்டு போனதுக்கு அப்புறமா மீதி மசாலாவை நான் அரைக்கேன், சரியா? சரி, ஞாபகத்துல இருக்கட்டும், சரியா? எல்லாம் ஞாபகத்துல இருக்குக்கா, முதல்ல எந்திரிங்க, எங்க அம்மா வந்துட போறாவோ. பரவாயில்லையே, மசாலாவை அம்மியில அரைக்கணும்னு சொன்ன உடனே என் மவ போட்டு போட்டு ஓடி போயிருவான்னு நினைச்சேன். நல்ல கடமை உணர்ச்சியோட தான் மசாலாவை அரைச்சிக்கிட்டு இருக்கா. அக்கா, மசாலா அரைக்கியா? ஆமாம்மா, முக்காவாசி அரைச்சிட்டேன். கொஞ்சம் நைஸா அரைச்சாதானே மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும். ஆமாமாக்கா, இப்ப அவியலுக்குன்னா கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைச்சிக்கிடலாம், மீன் குழம்புக்குன்னா கொஞ்சம் நைஸா அரைச்சாதான் நல்லா இருக்கும் பாத்துக்க. சரிம்மா, அதான் அரைச்சிக்கிட்டு இருக்கோம்ல, இன்னும் ஒரு 5 நிமிஷத்துல மசாலா அரைச்சு தந்துருவேன். அதுக்கப்புறம் நீ குழம்பு கூட்டி வச்சிரு, சரியா? சரிம்மாக்கா, மசாலா அரைச்சிக்கிட்டு என்ன கூப்பிடு என்ன? சரிம்மா. என் மவளை என்னமோ நினைச்சேன், நல்லதான் வேலை பாக்கா. நான் திருந்தின மாதிரியே என் மகளும் திருந்திக்கிட்டே வர நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்பாடா எங்க அம்மா போயிட்டாவோ. ஏக்கா ஓடியாங்க. அம்மியில அரைச்சி வைக்க போற மீன் குழம்பு. நல்ல மசாலாவை இழுத்து அரைங்க. மீன் செல்லம், உங்க அம்மா மாங்காய் வாங்கி வச்சிருக்காங்களா? ஆமா, மீன் குழம்புல மாங்காய் போட்டாதானே நல்லா இருக்கும். எங்க அம்மா மாங்காவும் வாங்கி வச்சிருக்காவக்கா. அப்ப அடி தூளு, இன்னைக்கு ஒரு புடி புடிச்சிட வேண்டியதா. பாட்டெல்லாம் பலமா இருக்கு. ஆமா, வேலை செய்யற களைப்பே தெரியக்கூடாதுல, அதுக்குதான் மசாலாவை அரைச்சு முடிச்ச உடனே குழம்பு கூட்டி வச்சு கொதிக்க வச்சிட வேண்டியதா. ஐயோ, மீன் குழம்பு தக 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 தகன்னு கொதிக்கி. அக்கா, மீன் குழம்பு நல்ல வாசம் வருதுல்ல. பின்ன அம்மில மசாலா அரைச்சலா குழம்பு கூட்டி வச்சிருக்கு, மனம் வராம என்ன செய்யும்?
இந்த கீதா என்னத்துக்கு இங்க வந்து உட்கார்ந்திருக்கா? எடி மேனகா, அம்மா குழம்பு கொதிச்சுக்கிட்டு தாம்மா இருக்கு, நான் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆமா ஆமா, நல்லா பாத்துக்கிட்டு இருந்தப்போ. இந்த கீதா இங்க என்னத்துக்கிட்டு வந்து உட்கார்ந்திருக்கா? ஐயோ, அம்மா வரும்போது சத்தம் கொடுத்துட்டு வருவாவோன்னு நினைச்சு அணக்கம் இல்லாம எங்க அம்மா வந்து நின்னு கேட்டுக்கிட்டு இருக்காளே. இந்த கீதாக்கா வேற சில கணக்க இங்கேயே உட்கார்ந்துகிட்டு இருக்காவோ. கேட்டுக்கிட்டு இருக்கமுடி, பதில சொல்லு. எம்மா, அது வந்து என்ன கீதா, எல்லார் வீட்லயும் குழம்பு கூட்டுன்னு வாங்க போன மாதிரி கடைசியில என் வீட்டுக்கே வந்துட்டியா? ஏ பரிமளா பாட்டி, நான் ஒண்ணும் குழம்பு கூட்டெல்லாம் ஒண்ணும் வாங்க வரல, எல்லாம் சேரிங்க தான். என்னது சேர வேணுமா? ஆமா ஆமா, சேரிங்க சேரிங்க. என்னது சேர இங்க கொண்டு வந்து போடணுமா? ஆள பாரு ஆள. So funny. நான் ஷேரிங்னு சொன்னா பரிமளா பாட்டி சேருன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ. என்னடி கேட்ட கேள்விக்கு சரியா பதில் சொல்லாம சேர கொண்டு வந்து போடுன்னு அதிகாரத்துல கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு கிடக்க. பரிமளா பாட்டி, அது ஷேரிங்னா எனக்கும் மேனகாவுக்கும் உள்ள டீலிங். ஆமா, பெரிய டீலிங். டீலிங்க தூக்கி தீல போடு. என்னது டீலிங்க தூக்கி தீல போடணுமா? பாத்தியாடி அந்த நாலு முடி கீழே என்னென்னலாமோ பேசிட்டு கிடக்கா. குழம்பு சட்டில இப்பதான் குழம்பு கூட்டி வச்சுட்டு போனேன், வாசம் முடிச்சு வந்து உட்கார்ந்திருக்காளே. இப்படியே உட்கார்ந்துகிட்டு இருந்தா அவ குழம்பு பார்த்து கொதிய தம்பி போடுவா, அப்புறம் நமக்கு சோறு திங்கிறதுக்கு ஆகாது, வயித்தால போயிரும். ஏ பரிமளா பாட்டி, நான் ஒண்ணும் குழம்பு பார்த்து கொதி போடுறதுக்கு ஒண்ணும் வரல. அம்மில அரைக்க சொன்னேல மசாலா, அத பாதி மசாலா நான் தான் அரைச்சு கொடுத்திருக்கேன், தெரியுமா உங்களுக்கு? யாரு வீட்ல வந்து நின்னுகிட்டு மசாலா அரைச்சு கொடுத்தேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? ஆமா, பாதி மசாலா மேனகா அரைச்சா, மீதி பாதி மசாலாவை நான் தானே அரைச்சேன். இங்க பாரு, மசாலா அரைச்சேன் மண்ணாங்கட்டி அரைச்சேன்னா உன் வீட்ல போய் பேசிக்க. உன் வீட்ல போய் அரைக்க வேண்டிய மசாலாவை என் வீட்ல வந்து எடுத்துக்கிட்டு நீ அரைச்சுக்கிட்டு இருந்த? அதான் சொன்னோம்ல டீலிங்னு. வாய பாரு வாய, டீலிங்கா பெரிய டீலிங். இங்க பாரு டி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என் மவ திருந்திக்கிட்டே வாரேன்னு சந்தோஷப்பட்டுட்டு போனேன். இந்த நாலு முடி கூட கூட்டு வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்க, இவ உன்ன உருப்பட விட மாட்டாடி. அப்ப இவங்க மகா மட்டும் ரொம்ப நல்லவளா? என் கூட சேர்ந்தா உருப்பட மாட்டாளாம்ல. நல்ல கதையா தான் இருக்கு. இங்க பாருடி, மீன் துண்டை எல்லாத்தையும் நான் தான் எண்ணி போட்டிருக்கேன். 5 துண்டு மாங்காவும் போட்டிருக்கேன். எண்ணிக்கை ஒண்ணு குறைஞ்சுன்னு வச்சுக்க. ஆஹா, என்னது மீன் துண்டையும் மாங்காய் துண்டையும் எண்ணி போட்டிருக்காங்களா? என்ன டீ முழிச்சிட்டு உட்கார்ந்திருக்க? காதுல நல்லா கேட்டுச்சுல? உப்பு போட்டு வேற ஜூஸ் குடிச்சிருக்க, அதனால சூடு சொரணை எல்லாம் இருக்கும்னு நினைக்கேன். வாரியலடி, ஞாபகம் இருக்குலடி? இருக்குமா. ஒரு துண்டு மீனோ மாங்காய் துண்டோ குறையப்படாது சொல்லிவிட்டாம. குழம்பு அளவு வேற நான் பார்த்து வச்சுட்டு தான் போறேன். குழம்பு அளவு ஒரு கால் இன்ச்சு கூட குறையக்கூடாது. அப்படி குறைஞ்சின்னு வச்சுக்க காலு இருக்காது காலு. உங்க ரெண்டு பேருக்கும் தான் டீ. குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், ஒரு துண்டு மீனை வெந்துட்டான்னு தின்னு பார்த்தேன் எல்லாம் கதை விடப்படாது என்கிட்ட. சரிம்மா. குழம்பு அளவும் குறையாது, மீன் துண்டும் குறையாது, மாங்காய் துண்டும் குறையாது, குழம்புல போட்டிருக்க கருவேப்பிலை கூட குறையக்கூடாது டீ. சரிம்மா, நான் பாத்துக்கிட்டேன். யாருகிட்ட இந்த நாலு முடி என்கிட்ட அவ வேலையை காட்டலாம்னு பார்க்காளோ? என்ன மேனகா, உங்க அம்மா இப்படி சொல்லிட்டு போயிட்டாவோ? ஆமா, எங்க அம்மா அப்படிதான் சொல்லுவாவோ. மேனகா, ஒரு சின்ன ஐடியா. என்னக்கா? எனக்கு மாங்காலாம் வேண்டாம், ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு 2 கரண்டி குழம்பும் ஒரு துண்டு மீன் மட்டும் வச்சு தந்துரு. எக்கா, எங்க அம்மா சொல்லிட்டு போனதை நீங்க கேட்டுக்கிட்டு தானே இருந்தீங்க? ஆமா, கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனா மசாலா அரைச்சு கொடுத்திருக்கோம்ல, நம்ம டீலிங் பண்ணிருக்கோம்ல, ஷேரிங், அதுல நீ எனக்கு பங்கு தந்தே தானே ஆகணும். அதனாலதான் சொல்லுவேன், மாங்காய் துண்டு என்னைக்கு அப்படியே இருக்கட்டும், நான் ஒரு மீன்ல மட்டும் கொஞ்சம் போல பிச்சு எடுத்துக்கிடுவேன். அப்புறம் ஒரு 2 கரண்டி குழம்பு மட்டும் எடுத்துக்கிடுவேன். உங்க அம்மா என்ன டீ மீன் துண்டு குறையுது அப்படின்னு கேட்டா உடனே அது மீன் நல்லா வெந்து குழம்புல அப்படியே கரைஞ்சிட்டுமான்னு சொல்லிடு. அப்புறம் நான் 2 கரண்டி குழம்பு எடுப்போம்ல, அதுக்கு பதிலா ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊத்திரு, குழம்பு அளவு கரெக்டா வந்துரும்ல. என்ன மேனகா, அக்கா சொல்றதெல்லாம் சரிதானே? ஆமா, எதுக்கு எந்திரிச்சு நிக்க? ஓ, அக்காவுக்கு கிண்ணம் எடுக்க போறியா? சரி, போய் எடுத்துட்டு வா. கிண்ணம் கொஞ்சம் பெருசா எடுத்துட்டு வா. என்ன மீனச்செல்லம், எதுக்கு குழம்பு சட்டியோட தூக்கிட்டு போற? ஆமா, பின்ன குழம்பு உங்ககிட்ட இருந்து காப்பாத்தாண்டாமா, அதுக்குதான் சட்டியோட தூக்கிட்டு போறேன். இங்க பாருங்கக்கா, நான் எங்க அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்கணும்னு தான் வீட்டுக்குள்ள வந்திருக்கேன். சும்மா குழம்பு களவாண்டிட்டு போய் எனக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துறாதீங்க. அடி பாவி, என்ன வார்த்தை சொல்லிவிட்ட? ஆமா, உங்க கூட சேர்ந்து நானும் கெட்ட பேர் வாங்குறதுக்கா? அப்படின்னா நான் இவ்வளவு நேரமா குறுக்கு வலிக்க வலிக்க மசாலா அரைச்சு தந்தோம்ல, அதுக்குதான் இவ்வளவு நேரமா உட்கார்ந்து மீன் குழம்பு வாசம் பிடிச்சேல்ல, அதுக்கு இதுக்கும் சரியா போச்சு. கிளம்புங்க, காத்து வரட்டும். அடி பாவி மேனகா, நீ இப்படி பதில் சொல்லுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. திமிரு பிடிச்சவா, அம்மா வீட்டுக்கு வந்துட்டோன்னு திமிரு லேடி இருக்க. உன்னை வீட்டுக்குள்ள அனுப்பி வச்சதே நான் தான். கடைசியில எனக்கே நீ ஆப்பு வச்சுட்டு போயிட்ட பாத்தியா? இரு இரு. ச்சே, இவ வீட்ல உட்கார்ந்து மசாலா அரைச்சதுக்கு பதிலா நம்ம வீட்ல அம்மில அரைச்சிருந்தா கூட பழைய கஞ்சியும் துவையலுமாவது வச்சு சாப்பிட்டுருக்கலாமே. போட்டி, ரொம்ப புத்திசாலித்தனமா எனக்கு ஆப்பு வச்சுட்டு தான் நினைக்கல. இரு பாரு, எல்லாருமே சேர்ந்து உனக்கு ஆப்பு வைக்க போறாவோ, அதையும் நான் பார்க்க வேண்டி போறேன். சின்ன பொண்ணுக்கா, இந்தாங்க வாங்கிக்கிடுங்க.
என்ன ரேவதி இதெல்லாம்?
வாங்க மக்கா, உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏக்கா, உங்களுக்கு சாப்பிடுறதுக்கு ஃப்ரூட்ஸ் தாங்க வாங்கிட்டு வந்திருக்கேன், வாங்கிக்கிடுங்க. மருமவள எவ்வளவு ஆசையா அவங்க எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க, வாங்கிக்க. ஏக்கா, ஃப்ரூட்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிடணும், குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கணும். என்ன கவலைப்படாத ரேவதி, என் மருமவளையும் என் பேரனோ பேத்தியோ நானே நல்லபடியா பாத்துக்கிடுவேன். ஆமாத்தே, உங்களை மாதிரி மருமகளை பாக்கிறதுக்கு யாராவது உண்டுமா? ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் போயிட்டு வந்தியாமா?
ஆமாமா, இனி அடுத்த மாசம் செக்கப்புக்கு வர சொல்லிருக்காங்க.
சரி மக்கா, கரெக்டா செக்கப்புக்கெல்லாம் போயிட்டு வந்துரு. என்ன, அப்பதான் குழந்தை நல்லபடியா இருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுவாங்கல்ல.
ஆ சரிங்கம்மா.
சின்ன பொண்ணுக்கா, டாக்டர் கொடுத்த மாத்திரையெல்லாம் கரெக்டா சாப்பிடுவீங்களா?
ஆமா ரேவதி, கரெக்டா சாப்பிடுதே.
ரேவதி, மாத்திரையெல்லாம் நான் கரெக்டா எடுத்து கொடுத்துருவேன் பாத்துக்க. சரிங்க தே, நீங்க இருக்கும்போது கவலை என்னத்துக்கு? ஏக்கா, அதே மாதிரி தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மனசுல போட்டு குழப்பிட்டே இருக்க கூடாது, சரியாக்கா? யார் ரேவதி, சம்மந்தி அம்மா தான் மருமகளை நல்லபடியா பாத்துக்கிட்டுதாவல்ல, அப்புறம் என்னத்துக்கு தேவையில்லாததை மனசுல போட்டு குழப்பிட போறா? பெரியம்மா, நான் மைனிகாரிய சொன்னேன். நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கூறுகட்டவளை பத்தி எதுக்கு நீ பேச்ச எடுக்க? பெரியம்மா டென்ஷன் ஆகாதீங்க, அந்த அக்கா கிட்ட சும்மா சொன்னேன், சும்மா கூட இனி அவ பேச எடுக்காத. சரி பெரியம்மா. இந்த வீட்டுல மாமியார் மருமகளும் எப்படி ஒத்துமையா இருக்காவோ, எனக்குன்னு வந்து வாச்சிருக்காள, அதுவும் இந்த வீட்டுல இருந்து.
ஏத்தி நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
ஏக்கா காப்பி எல்லாம் ஒண்ணு வேண்டாம், நாங்க காப்பி எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம். ஆமாக்கா, நாங்க காப்பி எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தோம். பாத்துக்க மருமகள, அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. நம்ம வீட்டுல வேற இன்னைக்கு மீன் குழம்பு வச்சிருக்கோமா, இன்னைக்கு அவ ரெண்டு பேரையும் சாப்பிடாம விட மாட்டோம்ல.
நான் சொல்லணும்னு நினைச்சதே நீங்க சொல்லிட்டிய.
பின்ன சாப்பிடாம ரெண்டு பேரையும் அனுப்ப முடியுமா? எம்மா, ஆஹா, இவ எப்படி வீட்டுக்குள்ள வந்தா? ஆமா, அத்தை மைனி வீட்டு வாசல்ல காலடி எடுத்து வைக்க கூடாதுன்னு சொன்னாவல்ல, இப்ப எப்படி வீட்டுக்குள்ள இருக்கா? இது என்னடி? ஏம்மா, மீன் குழம்பு நல்லா கொதிச்சிட்டுமா? இன்னும் கொதிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னா அப்புறம் வத்தி போயிரும்ல குழம்பு, அதனாலதான் இறக்கி கொண்டு வந்து அடுக்காலையில வச்சிருக்கேன். ஏடி, அந்த 4 மணிக்கு குழம்பு ஏதாவது குடுத்தியாடி? அது எப்படிம்மா நான் கொடுப்பேன்? உன் பேச்ச நான் தட்ட மாட்டோம்ல. கீதாக்கா கிட்ட இருந்து குழம்ப காப்பாத்துறதுக்கு தான் நான் குழம்பு சட்டியை தூக்கிட்டே ஓடியே வந்துட்டேன் தெரியுமா? நீ சொன்ன மாதிரி இன்னும் மீன் குழம்பு அடுப்புலயே போட்டிருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் கீதாக்கா வாசம் முடிச்சு கொதியே போட்டிருப்பாவுமா. என்னக்கா நடக்குங்க? என் மைனிகாரி எப்படி வீட்டுக்குள்ள வந்தா? ஏமக்கா பயப்படுத? என்னதே மைனிகாரி வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிருந்தேல்ல? நீ என்ன மனசுல நினைக்கேன்னு எனக்கு தெரியுமாக்கா. என்னதே சொல்லுதிய? என்ன பார்த்த உடனே என் மாமியாருக்கும் என் சம்மந்திகாரிக்கும் மூஞ்சே மாறி போயிட்ட. அப்படித்தான் இருக்கணும். ஏன்னா நான் எங்க அம்மா வீட்டுல இருக்கம்ல. நீ எதுவும் நினைக்காத மக்கா, என் மருமகளுக்கு எதுவுமே ஆகாது. எங்க அம்மா என்ன சொல்லுதா? என் மருமவ மாசமா இருக்கா, இந்த மாதிரி நேரத்துல இந்த கூறுகட்ட என் மவளை எதுக்கு வீட்டுல விட்டேன்னு தானே மக்கா நினைக்க. எங்க அம்மா என்ன பார்த்து கூறுகட்ட குக்கரு கூறுகட்டவான்னு சொல்லி சொல்லியே என் பேரையே மறந்துட்டாவோ. இவ ஜூஸ் போட்டு கொடுத்தாலே பேதி மாத்திரையே கலக்கி கொடுக்கப்பட்டவா. சின்ன பொண்ணாக்கா வேற மாசமா இருக்காவோ. இந்த மாதிரி நேரத்துல இவ ஏதாவது வேண்டாத்த வேலையை பண்ணி போடுவான்னு தானே பயப்படுதா? ஆமாதே, என் மைனிகாரிய பத்தி எனக்கு நல்லா தெரியும்ல. அத மாதிரிலாம் நீ எதுக்கும் பயப்படாண்டமக்கா. என் அம்மாவா வீட்டுக்குள்ள வரும்போதே சில முன்னேற்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டேன் மக்கா. என்ன சம்மந்தி சொல்லுதிய? எங்க அம்மா என்ன சொல்லுதாவோ? ஆமா, இங்க பாத்தியா மக்கா, டாக்குமெண்ட் புக்கு. என்னது டாக்குமெண்ட் புக்கா? இது எப்பயோ பார்த்த மாதிரி இருக்க. எம்மாவா வீட்டு வாசல்ல கிடந்து கதறிட்டு கிடந்தா, எம்மா நான் வீட்டுக்குள்ள வாரேம்மான்னு. சரி என்ன செய்ய, பெத்த மனசு பித்துல. அவ அப்படி வாசல்ல நின்னு கதறிட்டு கிடக்கத பார்த்து எனக்கே மனசுக்கு சங்கடமா தான் இருந்துச்சு. ஆனா என் மருமவ சூழ்நிலையை நான் புரிஞ்சுக்கிடணும்ல. அதுக்கு தான் முன்னேற்பாட இந்த டாக்குமெண்ட் பேப்பர்ல எல்லா பேப்பர்லயும் என் மவ கிட்ட கையெழுத்து வாங்கி வச்சிருக்கேன் பத்திரமா. என்னது டாக்குமெண்டா? ஏதோ அஞ்சாறு பேப்பரை கொடுத்து எங்க அம்மா என்கிட்ட ஆட்டோகிராஃப் வாங்குதாவோன்னு நினைச்சேன். இது வரைக்கும் என் மவ பண்ணின எல்லா தில்லுமுல்லையும் இந்த பேப்பர்ல எழுதி வச்சிருக்கேன். அதே மாதிரி இனிமேல் இந்த வீட்டுக்குள்ள நான் வந்தா என்னால எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு எழுதி கொடுத்து என் மவ கிட்ட கையெழுத்து வாங்கிட்டோம்ல. எம்மா, என்னம்மா நீ இப்படி சொல்லுத? அன்னைக்கு வீட்டுக்குள்ள வரும்போது பக்கா பக்கமா என் கையால கையெழுத்து வேணுமக்கா, உன் ஆட்டோகிராஃப போடுன்னு சொன்னேன். ஆமாட்டி, பின்ன உன் லட்சணம் தெரிஞ்சே உன்னை வீட்டுக்குள்ள விடுறதுக்கு நான் என்ன முட்டாளா? இந்த பாருடி, பக்கம் பக்கமா இதுல 10 பேப்பர் இருக்கு. நீ எல்லா பேப்பர்லயும் கையெழுத்து போட்டிருக்க. ஆமா, நான் 10 கையெழுத்து போட்டேன். 10வது பக்கத்துல என்ன எழுதிருக்குன்னு தெரியுமாடி? என்னம்மா எழுதிருக்கு? இந்த வீட்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட அதுக்கு நான் தான் காரணம், என்ன தாராளமா போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு எழுதிருக்கு, தெரியுமா? சூப்பர் ஏக்கா, அத்தையோட ஐடியா சூப்பர்க்கா.
பின்ன எங்க மாமியார்னா சும்மாவா?
என்ன டீ முழிச்சுக்கிட்டு இருக்க? மேனகான்னு அளவோல கையெழுத்து போட்டிருக்க. நீ இங்க இருக்கதோ ஜெயில்ல போய் 1 2 3 4ன்னு கம்பி என்றதும் உன் கையில தான் இருக்கு. ஐயோ, வசமா மாட்டிக்கிட்டனே. ச்சே, எங்க அம்மா பாசத்தோட செல்ல மவளேன்னு என்ன வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாவோ. ஆனா இவ்வளவு பெரிய ஆப்பு வப்பாவோன்னு நான் கனவுலயும் நினைக்கலையே. 10 கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமே இன்னும் பேப்பர் இருந்தா தாமா கையெழுத்து போட்டு தாரேன்னு சொன்னேன். 10 கையெழுத்து மொத்தமா எனக்கு ஆப்பு வச்சிட்ட. எங்க மைனிய ஒரு சின்ன எறும்பு கடிச்சா கூட எங்க அம்மா என் மேலதானே பழிய போடுவாவோ. ஆஹா, இதுக்கு நான் வீட்டுக்குள்ளேயே வந்திருக்க மாட்டேனே. என்னட்டி முழிச்சுக்கிட்டு இருக்க? போ, போய் சோறு பொங்கன பாத்திரம் எல்லாம் கிடக்கும்ல, போய் எல்லாத்தையும் கழுவி பறிக்கி வை. எம்மா, மீன் குழம்பு வச்சு நான் சாப்பிட்டுட்டு போறேம்மா. என்னது மீன் குழம்பு வச்சு சாப்பிட போறியா? என் சம்மந்தி அம்மாவுக்கும் ரேவதிக்கும் மீன் குழம்பு வச்சு சாப்பாடு கொடுக்கணும். உனக்கு நேத்துக்குள்ள ரசம் இருக்கு, அதை வச்சு போய் சாப்பிடு. நீயா பேசியது எங்க அம்மா, நீயா பேசியது. ஆண்டி பக்கத்துல குத்துக்கல்ல ஆட்டா நின்னுகிட்டு நான் தாண்டி பேசிட்டு இருக்கேன். எங்க அம்மா நீயா பேசியது. அம்மா, இப்படி கவலைப்படுவேன்னு மட்டும் நினைக்காத. என் பங்கு சோறையும் மீன் குழம்பும் மீனும் மாங்காய் துண்டு வச்சு நான் ஏற்கனவே சாப்பிட்டுட்டேன். கையெழுத்து போட்டு வச்ச பேப்பரை வச்சா என்ன பயமுறுத்திக்கிட்டு இருக்கா? எடி எடி, அந்த டாக்குமெண்ட் பேப்பர் என்கிட்ட தா. தர மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ? தாராளமா எடுத்துட்டு போ. இது ஜெராக்ஸ் காப்பி தான். ஒரிஜினல் பேப்பரை பேங்க் லாக்கர்ல வச்சிருக்கம் டி, பத்திரமா. பேங்க் லாக்கர்லயா? ஆமா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? நான் உனக்கு அம்மா டி. ஆஹா மக்களே, எந்த வீட்லயாவது இதே மாதிரி கண்டிருக்கீங்களா? எங்க அம்மா மருமக மேல பாசமா இருக்காவோ, என் மேல கோவமா இருக்காவோ.